கத்தியை கூட அதில் போட்டு சொல்லுவார். முதல்ல சீர் செஞ்சதை ஒரு அண்டாவை குண்டா வச்சுருந்தாங்கன்னா இவங்க செய்தின்னா அதான் வீடு போட்டு சொல்லுவார். ஆமாம் ஆமாம், நீங்கள் செய்யலைன்னா அவங்க செஞ்சவங்க வந்து எங்கள் வீட்டு கதவை செஞ்சதில் ஒருத்தர் இருந்தாங்க, ஒரு அண்டா வச்சுருந்தாங்க. அந்த அண்டா வந்து இவங்க போய் இட்லி இட்லி சீர் செய்யலையாகும். அதனால் அவங்க அந்த அண்டா
இது வந்து மதகடி புதூர் அப்படின்ற ஒரு ஏரியாவில் இருக்கிற ஒரு இயற்கையான ஒரு பாறை,
ஆமாம், அந்த அண்டா சின்ன வயசுல அங்கே போய் கேட்டு கேட்டு அது யாரும் தொடக்கூடாது,
மிகப்பெரிய ஒரு பாறை.
எங்க அது சீட் அண்டாவா அப்படின்னு கடைசியில் கேட்டால் இது சீர்.
இங்கே என்ன இருக்குதுன்னா, இந்த மாதிரி பாறை ஓவியங்கள் நிறைய இருக்குது. பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா நிறைய பாறை ஓவியங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வருடம் பழமையான பாறை ஓவியங்களாக தான் இது இருக்கணும். இது வந்து வெண் சாந்து பாறை ஓவியம்னு பேர் இதுக்கு. வெள்ளை சாந்து கொண்டு வரையப்பட்ட பாறை ஓவியங்கள். இதில் வந்து இந்த பாறை ஓவியங்களில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, அன்றைய காலகட்டத்தினுடைய வாழ்வியல் முறைகளை வந்து ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதை நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம வந்து அதை கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வெறும் பாறை ஓவிய ஓவியங்கிறதுனால நம்மளுடைய யூகம், நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல் முறை, போர் பயிற்சி, அவங்களுடைய கேளிக்கை. ஆக இது வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆவணம். இது அன்றைய காலகட்டத்தினுடைய ஒரு பதிவு, ஒரு ஆவணம். ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. சிறப்பான ஒரு இதாக இருக்குது. ஆனால் என்ன ஒரே ஒரு வருத்தமான விஷயம்னா, எல்லாமே வந்து ஒரு அழிவுறுகிற, அழிந்து போகிற ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இதெல்லாம் நம்ம மக்கள் எப்படியாவது பாதுகாத்து, நம்ம அரசாங்கம் இதுக்கெல்லாம் இதையெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
இல்லை, ரொம்ப அழகான ஓவியங்கள் இதெல்லாம், சும்மா சொல்லக்கூடாது. நேர்த்தியான ஓவியங்கள். அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு இருந்த ஒரு ஐடியாஸ் படி அவங்க வரைஞ்சிருக்கிறாங்க. அது இன்றைக்கி நம்ம வந்து நம்மளுடைய அறிவுக்கு எட்டின மாதிரி நம்ம அதை வந்து பகுப்பாய்வு செஞ்சு அது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும், நம்ம கற்றுக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அடுத்தவங்களுக்கு அதை நம்ம சொல்லணும், இது பதிவு பண்ணணும். இது வந்து உடுமலை பக்கத்தில் கல்லாபுரம் போகிற வழியில் இருக்கிற மதகடி புதூர் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கிற ஒரு பாறையில் இருக்கிற வெள்ளை சாந்து பாறை ஓவியங்கள்.